என் அன்பு குழந்தையே, உன்னிடம் பேசுவதற்காகவே இன்று நான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய நெடுநாள் கவலைக்கு முடிவு வருவதோடு சந்தோஷக் கடலில் மூழ்கப் போகின்றாய். அப்பா, நீங்கள் சொல்வது போல் எந்த ஒரு மாற்றமும் அல்லது அந்த மாற்றத்திற்கான எந்த ஒரு அறிகுறியும் தென்படவில்லையே என்று நீ நினைப்பது எனக்கு நன்றாக தெரிகின்றது. எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம் என் செல்லமே. இந்த சந்தேகம்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது இருக்கின்ற பிரச்சனைகளுக்கான காரணம். உன்னுடைய வாழ்க்கை உன்னிடமே உனக்காக வந்து சேரப்போகின்றது. உன்னுடைய வலிகளுக்கும் கவலைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி நான் வைத்து விட்டேன். என்னை நம்பு. என்னை நம்பியவர்களை நான் ஒரு நாளும் கைவிட்டதில்லை என்பதை என்னுடைய அருள் பெற்றவர்கள் அறிவார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் இனி நிறைய மாற்றங்கள் உண்டாகும். உன்னுடைய மனதிற்கு அமைதியை கொடுக்கப் போகின்றேன். இதுவரை நீ எத்தனையோ சோதனைகளை சந்தித்து விட்டாய். அதில் எத்தனையோ ஏமாற்றங்கள், நிராகரிப்புகள் என அனைத்து துன்பங்களையும் உன்னுடைய அமைதியான மனதால், அற்புதமான குணத்தால் அனைத்தையும் பொறுத்து கொண்டு பல நாட்களை நீ கடந்து விட்டாய். உன்னுடைய அந்த பொறுமைக்காகவும் என் மீதான நம்பிக்கைக்காகவும் நானே உன்னை தேடி வந்து விட்டேன். உன்னுடைய உணர்வுகளை மதிக்காமல் மிதித்துச் சென்றவர்களுக்காகவும் நல்லதையே நினைத்துக் கொண்டிருக்கும் உன்னுடைய மனதுக்காகவும் நான் வந்திருக்கிறேன். எத்தனை அடிகள் உன் மீது விழுந்திருந்தாலும் யாருக்கும் தெரியாமல் தனிமையில் அழுது கொண்டிருக்கும் உன்னை பற்றி நான் அறிவேன். நீ படும் கஷ்டங்களை பார்த்து என் மனம் துடிக்கின்றது. ஆனால் எதற்கும் கலங்காமல் உன்னுடைய மனதில் தைரியத்தை வைத்து செதுக்கிக் கொண்டு நிதானமாக ஒவ்வொன்றையும் செய்து கொண்டுதான் இருக்கின்றாய். உன்னுடைய இந்த போராட்ட குணத்தைக் கண்டு நான் மிகவும் பெருமை கொள்கின்றேன். உன்னால் பலன் பெற்றவர்கள் உன்னை நல்லவன் என்று போற்றியவர்களும் உன்னுடைய தேவை முடிந்த பிறகு உன்னை கசக்கி தூக்கி எறிந்துவிட்டனர். இங்கு நடப்பது அனைத்தும் காரண காரியம் இல்லாமல் நடக்கவில்லை என்பதை நீ முதலில் புரிந்து கொள். குழந்தையே, நீ என்னிடம் ஆத்மார்த்தமாக சரணடைந்ததற்காக உன்னுடைய சங்கடங்களிலிருந்து உன்னை பூரணமாக விடுவிக்க உன்னை தேடி வந்து விட்டேன். இனி உன் வாழ்வில் பல ஆச்சரியங்களையும் நல் அதிர்ஷ்டங்களையும் பெறுவாய். பயம் வேண்டாம் என் கண்மணி. இன்றோடு உன்னுடைய துன்பங்கள் மறைந்து நாளைய விடியலில் மகிழ்ச்சியை காண்பாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, சில காலம் நன்றாகத்தானே இருந்தாய், நம்பிக்கையோடு தானே இருந்தாய். எல்லாம் சரியாகிவிடும் என்று உனக்கு நீயே தைரியம் சொல்லிக் கொண்டுதானே இருந்தாய். என்ன ஆயிற்று என் செல்லமே? ஏன் இப்படி மனமுடைந்து உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாய்? சில நிகழ்வின் வெளிப்பாடு நீ மனம் நொறுங்கி போய் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாய். உன் மனவேதனைகளும் மனக்குழப்பங்களும் அதிகரித்து கொண்டே வருகின்றது. முன்பெல்லாம் இது எனக்கு வேண்டும், செய்து கொடுங்கள் அப்பா என்று என்னிடம் கேட்பாய். பின்பு ஒரு கட்டத்தில் என் அப்பா எனக்கு செய்து வைப்பார் என்று நம்பிக்கையோடு இருப்பாய். ஆனால் இப்பொழுதோ காலங்கள் செல்ல செல்ல லேசாய் மனம் தளர்ந்து உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாய். நம்பிக்கை வீணாகாது அல்லவா? காலங்களும் நேரங்களும் இவ்வளவு வேகமாக கடந்து கொண்டு வருகின்றதே, ஏதேனும் தவறாக நடந்து விடுமா? இந்த பக்கம் நம்பிக்கையோடு காத்திருக்கின்றேன். ஆனால் அந்த பக்கம் என்ன நடக்கின்றது என்றே தெரியவில்லையே. மனமாற்றம் நடந்து கொண்டு இருக்கின்றதா? இல்லை அப்படியே காலங்கள் நகர்கின்றதா? அப்படியும் இல்லை என்றால் எதிர்மறையாக ஏதேனும் நடக்கின்றதா என்று சிறு பதற்றம் உன்னை தொற்றிக் கொண்டிருக்கின்றது. உங்களை முழுமையாக நம்புகிறேன் அப்பா. ஆனால் ஏதேனும் சிறு அறிகுறியேனும் அல்லது ஏதேனும் சிறு நிகழ்வேனும் கண்களுக்கு காட்டிவிடுங்கள். ஒரு சிறு நம்பிக்கை துளிர்விட்டாலும் உறுதியாக நான் காத்து கொண்டிருக்கின்றேன் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன் நம்பிக்கையில் குறைவில்லை என் கண்மணியே. உன் மனம் படும் பாட்டை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எதிர்மறையும் மாயையும் உன்னை சூழ்ந்து கொண்டிருந்தாலும் உன் மனம் என்ன என்று உன் அப்பா நான் அறிவேன். என் மீது நீ சந்தேகப்படவில்லை. பக்தியிலும் நம்பிக்கையிலும் எந்த குறையும் வைக்கவில்லை. உன் வாழ்க்கையை நினைத்து சற்று பயப்படுகின்றாய். அது தவறில்லை குழந்தையே. இந்த சூழ்நிலையில் இத்தனை போராட்டங்களுக்கு மத்தியில் இவ்வளவு தைரியமாக நீ நிற்பதே பெரிய விஷயம். இத்தனை காலமாக என்னை நம்பி நீ காத்து கொண்டிருக்கின்றாய். இதை கண்டு நான் பெருமை கொள்கின்றேன். என்னையே நம்பி கொண்டிருக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? உன் வேண்டுதலுக்கு உன் அப்பா செவிசாய்க்கவில்லை என்று நினைக்காதே. உன் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். உன்னோடு என்றும் நான் இருக்கின்றேன். என்றும் உன்னை கைவிட மாட்டேன். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன். தைரியமாக இரு. அனைத்தையும் உன் அப்பா நான் சரி செய்து விடுவேன். என் அன்பு குழந்தையே, நீ அனுபவிக்கும் இந்த பிரச்சனைக்கு நீயேதான் காரணம். அதனால் இந்த பிரச்சனைக்கு நீயேதான் பரிகாரம் தேடிக்கொள்ள வேண்டும். அதனால் எழுந்திரு, விழித்திரு. உன் விதிக்கு நீயேதான் காரணம் என்பதை தெரிந்து கொள். உன் எதிர்காலத்தை நீயே உருவாக்கு. இன்று எதுவெல்லாம் வேண்டும் என்று பிடிவாதமாக இருக்கின்றாயோ ஒரு நாள் அவை அனைத்தையும் வேண்டாம் என்று சொல்ல வைக்கும் இந்த வாழ்க்கை. எப்பொழுதும் பின்னோக்கி பார்க்காமல் எப்பொழுதும் முன்னோக்கி நீ எதை செய்ய விரும்புகிறாயோ அதையே பார். நீ முன்னேறுவது உறுதி. என் குழந்தையே, உன் அமைதியில் எத்தனை மனக்குமுறல்கள் இருக்கின்றது என்பது எனக்கு தெரியும். ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடியாடி சம்பாதித்து ஆடம்பரமாக வாழ்வது இல்லை. இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வதுதான் நிம்மதியான வாழ்க்கை. யார் மீதும் அதிக அன்பு வைக்காதே, பின் அதுவே உன்னை வீழ்த்திவிடும். அதற்காக அன்பில்லாத மனிதனாக வாழ்ந்து விடாதே, வாழ்க்கை நரகமாகிவிடும். உரிய இடத்தில் அன்பு கொள், வாழ்க்கை செழிக்கும். இல்லையேல் எதிலும் நீ நினைத்ததை செய். அதற்காக நீ நினைப்பது அனைத்தும் சரி என்று எண்ணி விடாதே. உன் மனதில் எழும் எண்ணங்களை கூர்ந்து கவனி. அதன் ஆழத்தை உணர்ந்து பார். தவறு என்று நினைத்தால் அதை அங்கேயே திருத்து. உனக்கான மாற்றம் உனக்குள்ளேயே நிகழும். குழந்தையே, ஒருவரை நீ சூழ்ச்சியில் வீழ்த்தினாய் என்றால் நினைவில் வைத்துக்கொள், நீயும் சூழ்ச்சியால் வீழ்த்தப்படுவாய். எதுவாயினும் அலட்சியம் காட்டாதே. நாளை அதுவே மிகப்பெரிய துயரமாக மாற வாய்ப்பிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, கடந்த காலத்தை உன்னால் மாற்றவோ அழிக்கவோ திருத்தவோ முடியாது என்பதை நன்றாக புரிந்து கொள். நடந்தவை அனைத்தையும் ஏற்கத்தான் வேண்டும். ஆனால் உன்னுடைய எதிர்காலத்தை உன்னால் மாற்ற முடியும். நான் தனியாக போராடிக் கொண்டிருக்கின்றேன், வெற்றி கிடைக்குமோ கிடைக்காதோ என்றெல்லாம் நினைக்காதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். நன்மையோ தீமையோ பிறரால் வருவது கிடையாது. அவரவர் செய்யும் பாவ புண்ணியங்களில்தான் நன்மை வருகின்றது. அதாவது இன்று நீ செய்யும் செயல்தான் நாளை உனக்கு வரவிருக்கும் நல்வினை தீவினை. எவர் என்ன கூறினாலும் சரி, எந்த நிலை வந்தாலும் சரி, தன்னிலை மாறாமல் இருப்பாயின் அதுவே உயர்நிலை அடையும் மார்க்கமாகும். நம்பிக்கையோடு இரு. இனி உன் வாழ்வில்.